உங்களுடைய நோக்கம் இல்லை உங்களுடைய எண்ண அலைகள், நீங்கள் எதை எப்படி யோசிப்பீங்க, இதில் ஒரு தெளிவு இல்லாமல் இன்னொருத்தவங்க அதை புரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறது வந்து என்னைக்கு நம்ம ஐ கான்டாக்டை மிஸ் பண்ணுறோமோ அன்றைக்கே ஒருத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை நம்மளால புரிஞ்சுக்கவே முடியாது.
இந்த டிப்ரெஷன் வந்துட்டு சில பேரை வந்துட்டு இந்த காம்ப்ளெக்ஸ்குள்ள கொண்டு போகும். ஓகே, நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, நம்ம இப்படிதான், நம்ம இங்கதான் இருக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகரவே மாட்டாங்க.
கரெக்ட்.
நம்ம இப்படிதான், நம்ம இந்த ஜோன்லேயே இருந்துட்டு போயிடலாம், நம்மளால அது ரீச்சே பண்ண முடியாது, நம்ம எதுக்கு அது தேவையில்லாம ட்ரை பண்ணிக்கிட்டு, நம்ம இவ்வளவுதான் அப்படின்ற ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ள, அதாவது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்குள்ளேயே வந்துட்டு அவங்க போயிடுவாங்க.
ஆமாம்,
ஸோ இது வந்துட்டு இன்னும் அவங்க லைஃப் வந்துட்டு ரூன் பண்றதுக்கான டைரக்ஷனை நோக்கி கொண்டு போகுமா?
கண்டிப்பாக கொண்டு போகும். என்னைக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியாது, நான் வந்து இவ்வளோதான், உலகம் என்னை அக்செப்ட் பண்ணிக்காது, என்னை வந்து என்னுடைய நான் எப்படின்றத என்னால் புரிய வைக்கவே முடியலை, உலகம் இப்படி தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி நானும் இப்படி தான், என்னால் இவ்வளோ தான் செய்ய முடியும்ன்ட்டு அவங்க வந்து அவங்கள சுருக்கிக்கிறாங்க, அவங்கள அவங்க லிமிட் பண்ணிக்கிறாங்கனாலே அது வந்து அவங்கள ருவின் பண்ணிடும்.
ஓகே,
உலகத்தில் சேலஞ்சஸ் இல்லாமல் யாருக்குமே யாராலையும் எதையுமே சாதிக்க முடியாது. அதுக்காக சாதித்த எல்லாரையுமே பார்த்துட்டு நம்ம இவங்களால மட்டும்தான் முடியும்னு நம்ம நினைக்கக்கூடாது.
நினைக்கக்கூடாது.
நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன தேவை அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கணும். அதே மாதிரி சாய்ஸஸில் சாய்ஸ் சூஸ் பண்ணும்போது எதுக்காக நம்ம அதை சூஸ் பண்ணுறோம்?
கண்டிப்பா.
ஒரு கெரியராக இருந்தாலும் சரி, ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பர்சனாக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஏன் நம்ம இவங்களை சூஸ் பண்ணுறோம்? எனக்காகவா இல்லை அவங்களுக்காகவா அப்படின்ற ஒரு தெளிவு இருக்கணும்.
காவா.
எனக்காக அப்படின்னும் போது எனக்கு வந்து அன்பு கிடைக்கல, இல்லை எனக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் கிடைக்கல, என்ன வந்து எனக்கு வந்து அப்ரிசியேஷன் கிடைக்கல அப்படின்றதுக்காக ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டரை நான் வச்சுக்க முடியாது.
ஓகே.
ஏன்னா எல்லா டைமும் அந்த எக்ஸ்டர்னல் பர்சன் எனக்கு அதை கொடுத்துக்கிட்டே இருக்க முடியாது.
கண்டிப்பா.
இன்கேஸ் அவங்க கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து you will feel very low.
Yes.
So நீங்கள் நல்லா ஹாப்பியாகவும் கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கிறதுக்கு எப்போவுமே நீங்கள் இன்னொரு பர்சனை டிபெண்ட் பண்ணி இருந்தீங்க அப்படின்னாலே அது என்றைக்குமே உங்களை வந்து ஒரு கட்டத்தில் அவங்க இல்லாத போது டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டு போயிடும்.
ஓகே.
ஸோ அடுத்தது நீங்கள் அடுத்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டரை பார்ப்பீங்க. அதுக்கு இல்லாமல் உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்து அப்படின்றது, அதாவது நீங்கள் எப்படி உங்களுடைய நோக்கம் இல்லை உங்களுடைய எண்ண அலைகள், நீங்கள் எதை எப்படி யோசிப்பீங்க, இதில் ஒரு தெளிவு இல்லாமல் இன்னொருத்தவங்க அதை புரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறது வந்து ஒரு அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன் கூட நிறைய பேரை டிப்ரெஷனில் கொண்டு போய் விட்டுடும்.
ம். ம்.
ஏன் உன்னால் எனக்கு புரிஞ்சிக்க முடியல, 5 வருஷம் 10 வருஷம் நீ என் கூட இருக்கிற, ஏன் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு பார்த்தா கம்யூனிகேஷன் இல்லை.
முடியல. கண்டிப்பா.
கம்யூனிகேஷன் நிறைய டிஸ்ட்ராக்ட் ஆகுது. நிறைய பேர் ஃபோன்லேயே இருக்காங்க. ஃபோனில் வந்துட்டு உட்காந்து பார்க்குறது, அந்த ஃபோனை பார்க்குறதுக்கு பதிலாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்த்துட்டு ஆ சரி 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 okay okay bye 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 அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா.
சரி போயிட்டு வா, போயிட்டு வாங்குறாங்க. அதாவது என்றைக்கு நம்ம ஐ கான்டாக்டை மிஸ் பண்ணுறோமோ அன்றைக்கே ஒருத்தவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாது.
புரிஞ்சுக்க முடியாது.
ஏன்னா உங்களுடைய உணர்ச்சி, உங்களுடைய நீங்கள் சொல்ல வர விஷயம் உங்கள் கண்ணில் நல்லா தெரியும்.
கண்டிப்பா.
என்ன சொல்ல வரீங்க, அது உண்மையாக இருக்கா இல்லை அதில் ஏதாவது ஒரு தாட் இருக்கா. நான் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஒருத்தவங்களோட நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, ட்ராவல் பண்ணுற ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஒரு கொலீகாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுடைய கணவனோ இல்லை மனைவியோ, அவங்களோட நம்ம உட்காந்து கண்ணை பார்த்து பேசும்போது அவங்களுடைய ஃபீலிங்ஸை நம்மளால் உணர முடியும். எப்போவுமே ஒருத்தரோட நம்ம பேசும்போது கண்ணும் கண்ணும் பார்த்து அவங்க கூட உட்காந்து அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் என்னுடைய பாடி லாங்குவேஜோட அந்த கனெக்ட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா.
இருந்தாலும் நம்ம என்னதான் டிபெண்டன்சி, அதாவது எல்லாத்துக்குமே டிபெண்ட் பண்ணும்போது, நம்மள உணர்ச்சிகளுக்கே இன்னொருத்தவங்களை டிபெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அது டிஸ்கனெக்ட் ஆகும்போது டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவாங்க.
ஓகே.
டிப்ரெஸ் ஆகி ஆகி என்னை யாருக்கும் பிடிக்கல, என்னை யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உலகத்துலேருந்து அவங்க டிஸ்கனெக்ட் ஆகி அவங்களே அப்படியே அவங்களே உருக்கி அவங்களே வந்துட்டு நோகடிச்சுக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு தேவையில்லாமல் ஓவர் திங்கிங்.
கஷ்டப்படுத்தி. ஆ.
டிப்ரெஷன் இருக்கும் போது ஓவர் திங்கிங் ரொம்ப எல்லா உடனே வந்துடும்.
ஆமா.
ஒரு பிடிச்சி ஒன்று பிடிச்சி ஒன்று பிடிச்சி நம்மளாவே யோசிக்கிறது, நம்மளாவே யூகிக்க ஆரம்பிச்சிடுறது இதுதான் அப்படின்ட்டு அதை ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்மளுடைய நம்பிக்கையாக மாற்றிக்கி அதை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக நமக்குள்ளே வேர் ஊன்றிடுது அந்த தாட் ப்ராசஸ்.
அப்படின்னு. ஸ்ட்ராங்கா
அது வேர் ஊன்னதுக்கப்புறம் we cannot change அப்படின்னு நினைக்கிறாங்க.
okay.
But we can change.
Okay.
அந்த சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறது தான் டிப்ரெஷன்.
ஓகே. இப்போ இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல வந்துட்டு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா, இப்போ அவங்க எந்த ஸ்டேஜ்ல வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட்ட பார்த்தே ஆகணும்னு சொல்லுவீங்க?
ஓகே, அதாவது என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி தூங்கிட்டே இருக்காங்க, இல்லை தூக்கமே இல்லை, அவங்களால வந்துட்டு அவங்களுடைய அந்த ஒரு சேலஞ்சை ஃபைட் பண்ண முடியலை.
ஓகே.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் டிப்ரெஷனில் இருந்தாங்கன்னா மியூசிக் கேட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோடனே they'll feel better and resume பண்ணிடுவாங்க அவங்களுடைய வேலைகளை.
better. ஓ.
உங்களால் ரெஸ்யூம் பண்ண முடியலை, உங்களுடைய டெய்லி நீட்ஸ், அதாவது ஹைஜீன், பர்சனல் ஹைஜீனே எஃபெக்ட் ஆகுது. அதே மாதிரி உங்களால் ஒரு சப்போஸ் ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்கும்போது இமீடியட்டாக டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருக்கீங்க, ஜோன் அவுட் ஆகிடுறீங்க, ஒரு மாதிரி பிளாங்க் அவுட் ஆகிடுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து சைக்காலஜிஸ்ட்டை பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி அக்ரெஷன், கோவம் அதிகமாக வருது, உங்களை மீறி நீங்கள் உங்கள் கண்ட்ரோலை இழந்து ஏதாவது தூக்கி போடுறீங்க, இல்லை உங்களை நீங்கள் ஹார்ம் பண்ணிக்கிறீங்க, செல்ஃப் ஹார்ம், அதாவது சூசைடல் தாட்ஸ் வருது, நீங்கள் உங்களையே அழிச்சிக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி சயின்ஸு இந்த மாதிரி தாட் ப்ராசஸ் வந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து சைக்காலஜிஸ்ட்டை பார்த்தே ஆகணும்.
ஓகே. ஓகே.
ஃபுட், சாப்பாடு இன்டேக் இருக்காது, சாப்பாடு இன்டேக் இல்லாமல் போகிறது, ஆப்பிடைட் அதாவது பசியே இல்லாமல் இருக்கிறது, தூக்கம் வராமல் இருக்கிறது, இல்லை தூங்கிண்டே இருக்கிறது, இல்லை மற்றவங்களை காயப்படுத்தணும், இல்லை என்ன காயப்படுத்திக்கணும்னு நினைக்கிறது, இல்லை அப்படியே பிளாங்க் அவுட் ஆகிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சு, இல்லை ரொம்ப கோவப்படுறேன், இல்லை ரொம்ப அழுதுகிட்டே இருக்கேன், அதாவது extreme and low Moods, இந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் இம்மீடியட்டாக சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்க்கலாம்.
காயப்படுத்தணும். no. மேம், நீங்க சொன்னீங்க பசிக்கவே பசிக்காதுன்னு. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு கேள்விப்பட்டிருக்கேன். டிப்ரெஷனா இருந்தா உடனே போய் அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு வந்துட்டு சாப்பிட்டா எனக்கு வந்து டிப்ரெஷன் போயிடும். அதனால நிறைய பேர் வெயிட் கெயின் பண்ணி அந்த வெயிட் கெய்னிங்க்கு வந்துட்டு குறைக்கிறதுக்கு நிறைய விஷயம் வந்துட்டு பண்ணிட்டு இருப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அது எப்படி Stress eating?
அது ஸ்ட்ரெஸ் ஈட்டிங். ஆமாம், அது என்ன அப்படின்னா, இப்போ நான் ஸ்ட்ரெஸ்டாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது வந்து எனக்கு ஏதாவது பண்ணும், அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப உங்களை லோ பண்ணும். அப்போ நம்ம பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது பண்ணும்போது உடனே நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் ஹார்மோன்ஸ் வந்து ரிலீஸ் ஆகும்.
ஓகே.
ஸோ நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, சாப்பிட்றது, அதாவது ஒரு பிரியாணி வாங்கி நல்லா சாப்பிட்டோம்னா இம்மீடியட்டாக நம்மளுடைய அந்த அட்ரினலின் கிளாண்ட் வந்து டக்குன்னு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு ஹைப் கொடுக்கும்.
Biryani.
இதுதான் அவங்க வந்து ஸ்ட்ரெஸ் ரிலாக்ஸேஷன் நினச்சிக்கிறாங்க. இது வந்து unhealthy way of managing your stress or depression.
Okay. Okay.
இதுதான் வந்துட்டு உங்கள் ஃபோன், அதாவது ஒரு ஷார்ட்ஸ் பார்க்கும்போது ஒருத்தவங்க ஏதாவது காமெடியாக பண்ணுறாங்க, டக்குன்னு நம்மளுடைய அட்ரினல் கிளாண்ட் வந்து ஒரு ஷூட்டப் கொடுக்கும்.
Okay.
உடனே நம்ம ஃபீல் ஹாப்பி.
Happy.
உடனே என்ன ஆகிடுது, திருப்பி அந்த ஃபோனை வச்சோடனே திருப்பி நம்ம அந்த மூட் ஜோனுக்கு ஜோன் அவுட் ஆகுது. ஸோ திருப்பி நம்ம அந்த ஃபோனை எடுக்கிறோம்.
Okay.
ஸோ என்ன ஆகும், இது அடிக்ஷன் கொண்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி அடிக்டடாக ஆகு.
Yes.
இது வந்து என்னென்னா ஈட்டிங், அந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டிங் அடிக்ஷனு, இந்த மாதிரி ஃபோன் அடிக்ஷனு, இல்லை ஆல்கஹால் அடிக்ஷன், இந்த மாதிரி நிறைய, அதாவது அதுலேருந்து என்னை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுறேனே தவிர்த்து அந்த தாட் ப்ராசஸை நம்ம மேனேஜ் பண்ணுறது கிடையாது.
Alcohol addiction.
அந்த சுச்சுவேஷன்லேருந்து எப்படி வெளியே வரணும்னு நம்ம யோசிக்கிறது கிடையாது.
Okay.
So இந்த மாதிரி பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி பசியும் எடுக்காது, இல்லை பசி பயங்கரமாக எடுத்து டூ மச் ஆஃப் ஈட்டிங் போயிட்டு இது ஈட்டிங் டிஸார்டரில் கொண்டு போய் விட்டணும்.
ஓகே. மேம், நீங்க சொன்னீங்க அந்த மாதிரி டிப்ரெஷன் வந்துட்டு ஒரு சூசைடு வரையும் வந்துட்டு கொண்டு போகும் உங்க தாட்ஸ் அப்படின்னு சொல்லி. இப்போ நிறைய பேர், அதாவது இப்போ சினி ஃபீல்டில் இருக்கவங்களை வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க லைம் லைட்லேயே இருக்காங்க. எவ்ரி டைம் அவங்க சின்ன சின்ன விஷயம் ஒன்று பண்ணால் கூட எப்படியோ ஒன்று தெரிஞ்சிருது, அவங்க மேலே வந்துட்டு ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும் எப்பயுமே. ஸோ அவங்கெல்லாம் எப்படி வந்து இந்த டிப்ரெஷனை ஹேண்டில் பண்ணுவாங்க? அவங்களுக்கான டிப்ரெஷன் எப்படி இருக்கும் ஆக்சுவலாக?
சரி, நம்ம ஒரு நார்மல் பர்சனாக இருக்கும்போது, நம்ம ஒரு குடும்பத்தில் வந்துட்டு ஒரு குழந்தை பொண்ணாவோ இல்லை வந்து ஒரு மனைவியாவோ இல்லை ஒரு அம்மாவோ இருக்கும்போது நம்ம அப்பா வீட்டுக்குள்ளே வந்துட்டு என்னம்மா பண்ணிகிட்ருக்க அப்படின்னு நம்மளை கேட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் படிச்சிட்ருக்கேன்ப்பா அப்படின்ட்டு, ஓ சூப்பராக படிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனால் அன்னைக்கு அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா சொன்ன வார்த்தைகளை நினச்சி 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 அவங்க சந்தோஷப்படுவாங்க.
கண்டிப்பா.
இது என்ன ஆகும்னா நம்மளுக்கான ஒரு செல்ஃப் ஐடென்டிட்டி, செல்ஃப் அட்டென்ஷன் அப்படின்றது. குடும்பத்தில் அப்பா அம்மா மட்டும் பேசுவாங்க. இப்போ ஒரு சொந்தக்காரங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா படிக்கிறியம்மா, நல்லா டான்ஸ் ஆடுறியம்மா அப்படின்னும் போது ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ் மைண்டுக்கு போகும்.
ஹாப்பியா
ஸோ அவங்க ஸ்கூலில் போயிட்டு என்னை வந்து நான் நல்லா டான்ஸ் ஆடுறேன்னு சொன்னாங்க, டீச்சர் இப்படி வந்து என்ன சொன்னாங்கன்னு சொல்லி நீங்கள் நிறைய குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா டீச்சர் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஏன்னா டீச்சர் அப்ரிஷியேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
அண்ட் அந்த அட்டென்ஷன், அந்த அப்ரிசியேஷனை வாங்குறதுக்கு போட்டி போடுவாங்க. ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட் வந்து அதில் வரும்.
கண்டிப்பா.
இது வந்து ஒரு நார்மலாக எல்லாருமே சந்திக்கிற ஒரு விஷயம்தான். இது வந்து இன்னும் அதிகமாக, அதாவது நல்லா பேசுகிற அப்படின்ட்டு ஒரு பேச்சு போட்டிக்குள்ளே போகிறாங்க, ஒரு டிவியில் வராங்க, ஒரு அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஒரு மீடியாக்குள்ளே வராங்க, ஒரு சினி ஃபீல்டுக்குள்ளே வராங்கன்னும் போது ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு சூப்பர், அப்படி இப்படி செம்மையாக நடிக்கிறாங்க, செம்மையாக டான்ஸ் ஆடுறாங்க, செம்மையாக பண்ணுறாங்க அப்படின்னு ஒருத்தவங்களை பற்றி பேச பேச இதை கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா அப்படியே ஒரு எலிவேட்டட் மூடு எப்போவுமே இருக்கும்.
ஓகே.
ஓகே, தன்னை வந்து அப்படியே பர்சானிஃபிகேஷன், அவங்கள வந்து அப்படியே வெளியே பார்ப்பாங்க.
ஓகே.
வெளியே பார்த்து நான் நானாக இல்லாமல் நான் வந்து மக்களுடைய பார்வையில் எப்படி இருக்கேன்ற ஒரு ஃபிகர் பர்சனாலிட்டி வந்து வெளியே வரும்.
பார்வையில ஓகே.
ஸோ நானே அந்த பர்சனாலிட்டியை பார்த்து பார்த்து வந்து I get so excited.
Okay.
Okay, so இது என்ன ஆகும் அப்படின்னா, இதை வந்து நான் வந்து ஒரு நாள் அனுபவிச்சிட்டேன். அடுத்த நாள் வந்துட்டு யாருமே பார்க்கல, இல்லை ஒரு கமெண்ட் போடல.
பார்க்க
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த நிறைய ஆக்டர்ஸ்லாம் வந்துட்டு இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த ரிவ்யூஸ்லாம் பார்ப்பாங்க. ஒரு 2 நாள் கழித்து யாருமே பேசாத போது ஸ்லோவாக அவங்களுடைய மூடு வந்து அப்படியே லோ ஆகும்.
லோ ஆகும்.
லைக் உடனே திருப்பி ஏதாவது பண்ணணும், இல்லை திருப்பி ஏதாவது வரணுன்ட்டு தேல் ஸ்டார்ட் சர்ச்சிங்.
ம். ஓகே.
ஸோ அந்த மைண்டு வந்து அந்த எலிவேட்டட் மூடுக்கு வந்து ட்ரெயின் ஆகுது.
ட்ரெயின் ஆகுது.
அந்த ஹைப் அது கொடுக்கும்போது ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அந்த அந்த ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து ரீச் ஆகும்போது அப்படியே பாடியில் வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு அப்படியே ஒரு மாதிரி ஒரு சிலிர்ப்பு இருக்கும்.
இருக்கும்.
ஸோ இது என்ன ஆகுதுன்னா இது வந்து நமக்கு தேவைப்படுற மாதிரி ஆயிடுது.
ஓகே.
நிறைய பேர் அவங்க அந்த மாதிரி தேவைப்படுறவங்க வந்துட்டு சின்ன வயசுலேருந்து அட்டென்ஷனுக்காக ஏங்கியிருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலிலேருந்து வந்திருப்பாங்க, மற்றவங்களால வந்துட்டு ரொம்ப குற்றப்படுத்தி கம்பேரிசன் பண்ணி வந்திருப்பாங்க. அப்போ இவங்க எல்லாரும் வந்துட்டு நான் யாருன்னு காட்டுறேன், நான் வந்து சாதிச்சு காட்டுறேன் அப்படின்னு வரும்போது நம்ம யாரெல்லாம் வந்துட்டு வேற மாதிரி பேசினாங்களோ அவங்க வந்து ஓ பரவாயில்லையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏதோ சாதிச்சிட்டோம், இந்த அச்சீவ்மெண்ட் மோடுன்ற மாதிரி இருக்கும். அது பர்சிஸ்டண்ட்டாக இருக்கணுன்ற ஆசை வருது. நீங்கள் சொன்ன மாதிரி சினி ஃபீல்டுன்றது வந்து லைம் லைட்.
எஸ்.
ஓகே, ரோட்டில் நம்ம இறங்கி போனோடனே ஏ இவங்க வராங்க, இவங்க வராங்க, இவங்க வராங்கன்ட்டு எல்லாருடைய அட்டென்ஷன், எல்லாருடைய பார்வையும் நம்ம மேலே இருக்கும்போது, ஸோ இந்த எக்ஸைட்மெண்ட் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. அது கிடைக்காது. அது கண்டினியூஸாக பிரெயினுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அது இல்லைனாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற அந்த ஒரு அக்செப்டன்ஸ், நான் சொன்ன மாதிரி, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், அக்செப்டன்ஸ் இல்லை. அவங்களால அந்த ஒரு லைம் லைட்டு இல்லாமல் இருக்கிறத அவங்களால தாங்கிக்க முடியாத ஒரு தருணம் வரும்போது அவங்க வந்து இந்த மாதிரி டிஸ்கனெக்ட் ஆகிடுவாங்க.
ஓகே.
நான் சொன்ன மாதிரி அவங்களோட டிஸ்கனெக்ஷன், யாருமே நம்மளை பார்க்கல, யாருமே நம்மளை வந்து இது பண்ணலைன்ற டிஸ்கனெக்ட் வரும். இன்னொன்று அவங்களுக்கு ஃபினான்ஷியல் பர்டன்ஸ் நிறைய வரும். அதே மாதிரி அவங்க வந்து வாழ்வாதாரத்தை வந்து ஈக்குவலைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். பிராண்டடாக வாங்க வேண்டியது இருக்கும்.
வாங்க வேண்டியது இருக்கும்.
வெளியே போனால் காரு, அந்த மாதிரி விஷயங்கள். அவங்களுடைய கம்பேரட்டிவ் கொலீக்ஸ், அதாவது கோ ஒர்க்கர்ஸ்லாம் எப்படி முன்னுக்கு வராங்க, அவங்களுக்கு ஒரு டக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, அவங்க வேறு மாதிரி வந்துட்டு ப்ரோக்ரஸ் ஆகிட்டாங்க கெரியரில், காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி அவங்க வந்து எப்போவுமே வந்துட்டு ஆன் the டோஸில் இருக்கணும்.
ஓகே.
கொஞ்சம் கூட மிஸ் ஆகக்கூடாது. So always they'll be stressed, stressed, stressed. இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் என்ன பண்ணுறதே அவங்களுக்கு தெரியாது. மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் கிடையாது. அவங்க யார்கிட்டயும் பேசவும் முடியாது.
முடியாது.
ஏன்னா அவங்க யார்கிட்டயாவது ஓப்பன் அப் பண்ணிட்டாங்கன்னா வெளியே வந்துருமோன்ற பயம்.
வெளியில வந்துடும்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எப்போவுமே வந்துட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் அவங்க காட்டி ஆகணும்.
காட்டிக்கணும்.
ஸோ அவங்க மாஸ்க் மாதிரி வேர் பண்ணிக்கிறதுனால அவங்களுடைய இன்னர் செல்ஃப் அவங்களால பேச முடியாது. ஸோ இது மன அழுத்தம் மெயினாக வந்து இந்த கம்யூனிகேஷன் இல்லை, டிஸ்கனெக்ட் ஆகுறது தான். இன்னொன்று, லைம் லைட்குள்ளே வராமல் வெளியவே வராமல் கூட இருப்பாங்க, வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க.
ம்.
ஏன்னா வெளியே வந்தால் மக்கள் எல்லாம் வந்து அப்படியே அவங்கள வந்து என்ன என்னன்னு பண்ணுவோம்.
என்ன என்னன்னு.
சில இந்த மாதிரி இருந்தாலும் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது.
ஓகே.